Hi friends, welcome to Akilavlogs. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியான அதே மாதிரி புது ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டான வாழை இலையில வந்து கேசரி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடிக்கான வாழை இலையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் வந்து ரவை கொஞ்சமாக தான் செய்ய போகிறோம் நம்ம. அதுக்கு ஒன்றரை கப் வந்து சர்க்கரை வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் வச்சுருக்கேன். கொஞ்சம் திராட்சை, கொஞ்சம் முந்திரி, ஏலக்காய் பவுட்ரு, இவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. இந்த இலையை வந்து நம்ம அரைச்சி ஜூஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வாழை இலை என்னென்ன வாழை இலையில என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் ஏ, சிலாம் வந்து அதிகமாக இருக்குது, நிறைய மினரல்ஸ் இருக்குது, கால்சியம் இருக்குது, சிட்ரிக் ஆசிட் இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வாழை இலையில நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு டைஜஷன் வந்து ஈஸியாக ஆகும். நிறைய பிளாஸ்டிக்கை தவிர்க்கிறதுனாலையும் வந்து இதை நம்ம பயன்படுத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரே ஒரு மெயின் நோக்கமாக இல்லாமல் பிளாஸ்டிக் யூசேஜ் தடுக்கிறது மட்டும் இல்லாமல் இதை நம்ம உணவாக எடுத்துக்கிறதுனால இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். வாங்க கேசரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அந்த வாழை இலையை வந்து நம்ம அரைச்சிட்டு கிரைண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். இது நல்லா முத்தன இலைன்றதுனால கலர் நல்லா டார்க்காக தெரியுது. இங்க பாருங்க, இந்த லீஃப் எப்படி இருக்கு பாருங்க, பயங்கர டார்க்காக இருக்கு பாருங்க. இலம் இது கிடையாது, இதோட நார் வந்து இதுதான். வாழை இலையை வந்து அரைச்சி ஜூஸ் எடுத்துட்டு நிறைய பேர் வந்து வாழை இலையை வந்து ஜூஸ் கூட குடிப்பாங்க இலையில. அது ரொம்ப ஹெல்த் வைஸ் பெனிஃபிட்டு. இப்போ முந்திரி திராட்சையை நம்ம வந்து நெய் விட்டு வறுத்துக்கலாம். கிரேப்ஸ் போட்டு இதை வறுத்துக்கலாம் நெய்யில். நல்லா கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். போதும். இதை எடுத்துட்டு நம்ம முந்திரியை வறுத்துக்கலாம். நாங்கள் கொஞ்சமாக தான் ரவை எடுத்திருக்கோம். ஸோ அதனால் நிறைய முந்திரி போடலை, கொஞ்சமாக லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபின்னு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் ரெசிபின்னு சொல்லிக்கலாம் முடியாது. ரவா கேசரி, அது பனானா லீஃப் ரவா கேசரி. நல்லா கலர் பசங்களுக்கு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வந்து இது வரைக்கும் அவங்க பார்க்காத கலரில் நல்லா க்ரீன் கலரில் நேச்சுரலாக ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காம நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம். இதை நம்ம ஒரு வீட்டில் வந்து எதனா ஒரு ஃபங்க்ஷன் டைமில் நம்ம இதை செஞ்சு நம்ம அசத்தலாம், எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம ரவையை வந்து வறுக்க தேவையில்லை. ஏன்னா ரவை வந்து நல்லா பெரிய பெரிய ரவை அப்படின்றதுனால நம்ம வந்து வறுக்க வேண்டாம். வறுத்தோம்னா இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி குருணை குருணே தெரியும். நான் அப்படியே டைரெக்டாக தண்ணி விட்டுக்கிறேன், தண்ணி நெய்யெல்லாம் விட்டுக்கிறேன். ஒரு கப் ரவைக்கு நான் வந்து மூணு கப் தண்ணி விட்டுக்கிறேன். டைரெக்டாக வந்து பனானா லீஃபோட ஜூஸ் விடாமல் நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் வந்து தண்ணி விட்டுக்கிறேன்.
அடுத்து இலையோட ஜூஸு ரெண்டு கப்பு, கரெக்டாக ரெண்டு கப்பு வந்திருக்கு. வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட விட்டுக்கலாம். ரவை வந்து நல்லா பெருசாக தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு கப் கூட விட்டுக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. நான் இன்னும் ஒரு ஒரு கப் தண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் அப்போ தான் வந்து டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். நிறையெல்லாம் போடக்கூடாது. வாழை இலையோட ஜூஸ் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு ஸ்பூன் நம்ம இப்போதைக்கு நெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு ரவையை வந்து போட்டுக்கலாம். நல்லா ஃப்ளேம் வந்து லோவாக வச்சுட்டு ரவையை கொட்டி கிளறிக்கோங்க. நம்ம தண்ணி அதிகமாக தான் விட்டுருக்கோம், அதனால் பயப்பட தேவையில்லை. ரவை வந்து நல்லா பாருங்க பெருசு பெருசாக இருக்குது. அப்போல்லாம் வந்து கொஞ்சம் மாவு ரவையாக கிடைக்கும். இப்போ வந்து ரவை நல்லா பெருசாக இருக்கிறனால ஃப்ளேம் வந்து நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சா தான் நல்லா சாஃப்டாக வந்து ரவை வந்து வேகும். நல்லா வேகட்டும். வெந்த பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம். ரவை நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா சாஃப்டாக வேகணும், அது பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து ஏலக்காய் பவுட்ரு சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். எங்களுக்கு இந்த சுகரே போதும். ரெண்டு போட்டால் ரொம்ப ஸ்வீட் அதிகமாக இருக்கும், திகட்டுற மாதிரி ஆகிடும். ஸோ நான் ஒன்றரை கப் தான் போட்டிருக்கேன், இதுவே போதும். நிறையவும் ஸ்வீட் கொடுத்தும் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பழக வேண்டாம். பேலன்ஸ் இருக்கிற நெய்யை நம்ம விட்டுக்கலாம். உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நெய் அதிகமாக விட்டுக்கோங்க. எங்களுக்கு பிடிக்கும், ஆனால் இந்த நெய்யே இதுக்கு போதும். வேணும்னாலும் நம்ம அதிகமாக விட்டுக்கலாம். பாருங்க எப்படி வந்து கலர் வந்து நேச்சுரலாக கிடச்சிருக்கு பாருங்க. குழந்தைங்க வந்து இந்த மாதிரி கலரில் ஸ்வீட் வந்து ஆர்டிஃபிஷியல் கலரில் தான் சாப்பிட்ருப்பாங்க. அது கூட மில்க்கு மில்க் ஸ்வீட்லாம் வந்து நார்த் இண்டியன்ஸு ஸ்வீட் ஷாப்பில் வந்து விற்றுருப்பாங்க. பட் நம்ம வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்கள என்கரேஜ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டைலில் கலர் கலர் கலர்ஃபுல்லாக நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரியும் ஆச்சு. நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு நாங்கள் வீடியோவே போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து வத்தல்லாம் வேணும்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதில் வந்து mint, beetroot flavour, garlic, onion, பெருங்காயம், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவரில் வந்து சீரகம் இந்த மாதிரிலாம் போட்டு நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம். போட்டெல்லாம் ஸ்டாக் நாங்கள் வைக்கிறதில்ல. யாராவது கேட்டால் மட்டும் உடனுக்குடனே ரெடி பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு வேணும்னா நம்ம பழைய வீடியோவில் இருக்குது, அது வேணால் இதில் நான் லிங்க் கொடுக்குறேன். பார்த்துட்டு உங்களுக்கு எதனா ஏதாவது வத்தல் வேணும்னாலும் சொல்லுங்கள். ஆர்டிஃபிஷியல் கலரில் தான் நம்ம செய்கிறோம். ஆர்டிஃபிஷியல் சாரி ஃப்ரெண்ட்ஸ், நேச்சுரல் கலரில் தான் நம்ம செய்கிறோம். ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலர் எதுவுமே நம்ம ஆட் பண்ணுறதில்ல. இப்போ முந்திரியும் திராட்சையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வேணும்னா கீயோ அல்லது கோல்டு வின்னரோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதில் உங்கள் முன்னாடி தான் செஞ்சேன், நல்லா பாருங்கள்.
கொஞ்சம் வேணும்னா கீ ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு ஒரு ஸ்பூன் நான் கீ போட்டுக்கிறேன். கீயோட ஃப்ளேவர் வந்து அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் நாங்கள் நிறைய கூட ஆட் பண்ணிக்குவோம். நார்மலாகவே தோசைக்கெல்லாம் கூட நிறைய டெய்லி விட்டு சாப்பிடுவோம். இவ்வளோதாங்க. கேசரி வந்து நேச்சுரலாக, அதுவும் டைஜஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடுக்கறது, விட்டமின் ஏ, சி, கால்சியம், நிறைய மினரல்ஸு இதெல்லாமே அதிகப்படியாக இருக்கிறது வாழை இலையில தான். நம்மளுடைய பாரம்பரிய ஃபுட்டு சாப்பிட்றதுக்கான இது வந்து வாழை இலை தான். இது வந்து ஜூஸாக கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் சேம் மெத்தடு பண்ண மாதிரி தான். வேணா தனியாக நான் உங்களுக்கு அது தனியாக ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரவா ரவா கேசரி, வாழை இலையில ரவா கேசரி. உண்மையிலே இது வீடியோவுக்காகலாம் சொல்லலை, நீங்கள் நல்லா செஞ்சு பார்த்துட்டு உண்மையிலே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. உன் எக்ஸலண்ட் டேஸ்ட்டாக இருக்குது, அவசமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. பெருமைக்காகலாம் கிடையாது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம taste. Please subscribe Akilavlogs channel, support and like and comment please. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.